Welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம மினியேச்சர் முறையில் எப்படி நம்ம சர்க்கரை பொங்கல் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மினியேச்சர்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சின்ன அளவுள்ள பாத்திரங்கள் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான பச்சரிசி எடுத்தாச்சு. முதல்ல பச்சரிசியை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். பச்சரிசியை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இனி தண்ணி விட்டு நான் அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறேன். இந்த கேப்பில் நம்ம ஸ்டவ்வை ரெடி பண்ணிடலாம். பொங்கல் வைக்கிற பானையில் தண்ணி சேர்த்து நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க விட போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இனி நம்ம அரிசியை இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். இனி நம்ம அரிசி வேகிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதில் இடையில இடையில நம்ம வந்து அரிசியை நல்லா கிளறி விடணும். வேகுதான்னு வந்து அப்பப்போ நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அப்பப்போ வந்து நமக்கு இந்த அரிசியை கிளறி விட்டுக்கலாம். இப்போ அரிசி நல்லா வெந்தாச்சு. இனி நம்ம சர்க்கரை பொடிச்சு வச்சுருக்கிறத இதில் சேர்க்க போகிறோம். தேவையான அளவு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மினியேச்சர் குக்கிங் செய்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சர்க்கரையை நல்லா சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த இனிப்பு தன்மை வந்து நமக்கு ரைஸ் கூட நல்லா பிடிக்கும். வாசனைக்காக நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இதை ஒரு முறை கூட கிளறி விட்டுட்டு அப்படியே வேக வச்சிடலாம். சர்க்கரை பொங்கலுடைய சுவையை தூக்கி காட்டுறதுக்காக கொஞ்சமாக உப்பு வந்து நம்ம இதில் சேர்க்குறோம். இந்த உப்பு சேர்க்கும்போது அந்த இனிப்பு சுவையை நல்லாவே எடுத்து காட்டும். அதுக்காக தான் லைட்டாக வந்து நம்ம உப்பு வந்து இதில் சேர்த்துட்டு கிளறி விட்டுறோம். இதில் சிதறி கிடக்கிற சர்க்கரையை தேடி எறும்புகளும் வந்தாச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம சர்க்கரை பொங்கல் நல்லா கொதிக்குது.
நமக்கு வந்து சர்க்கரை பொங்கல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. சர்க்கரை பொங்கல் நிறைய விதமாக வைப்பாங்க. பருப்பு சேர்த்தும் வைக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி சர்க்கரை பொங்கல் செய்துட்டு தேங்காய் துருவல் சேர்க்கலாம், நெய் சேர்க்கலாம். அப்போது நம்ம வந்து இன்னைக்கு சிம்பிளாக எனக்கு பிடிச்சது மாதிரி சர்க்கரை பொங்கல் தான் செய்திருக்கோம். இது வந்து ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தட். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.